எல்லாருக்குமே இருப்பாங்க எல்லா மதங்களுமே அடிப்படையில அன்புதான் அன்புதான் முக்கியம் அதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கிறது எல்லோருக்கும் பங்கு செலுத்த வேண்டும் என்பதைதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொள்கின்றன ஆனால் அதே மதத்தை வந்து அரசியல் நாராயணக்காரர்கள் வருபவர்கள் தான் மக்கள் பள்ளியில வெறுப்பை ஏற்படுத்துவார்கள் பரப்புவார் வெறுப்பை பரப்பக்கூடியவர் என்னைக்குமே உண்மை நடைசாட்டாங்க

மதுகவேற்பு கிடந்துகளை புது பேசியதை நாம பார்த்தோம் அதனால உயர்த்தி மற்ற நீர் பணியோடு சமீபத்துல ஒரு பேசியல் பேசும்பொழுது இஸ்லாமியர்களுக்கு எதிரார வெளிப்பு கடந்துகளை அங்க பேசுறோம் இப்படி கூட ஒரு நீதிபதி அந்த மொழில இருக்கோம்மா அந்த பதவியில இருக்கோமா அப்படின்னு நாம் உறவு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு நீதி இருக்கும்போது எப்படி இருந்த நீதிமன்றத்துல நியாயம் அடையும் அதனால அந்த நீதிபதியை பதவியில இருந்து நீங்குறவங்க பாலாமண்டத்துல கடந்த பதிமூணாம் தேதி

கூட ஆதரிக்கும் அந்த அதிமுகவுக்கு அவங்க பாஜகளுடைய உரிமை எல்லாம் ஒன்றிய அரசு பாஜக அரசு வர ஒரே நாடு ஒரே தேர்வு திட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு கொடுத்திருக்கு வெள்ளி வயசை பாஜக இல்லாமல் உண்மையாவே இன்னும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்ந்து தான் இருக்கு அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்று அதற்கு மேலே இன்னொரு உதாரணம் அதிமுக போது நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானம் கூட ஒன்றிய பாஜக அரசாங்கத்தையோ அவங்களை கண்டிச்சோ வலியுறுத்தியோ ஒரு தீர்மானம் கூட போடும் இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் ஒரு சிறுவாக நினைப்புகள் இன்னும் நம்பி என்று நினைக்கும் தான் எனக்கு எந்த கவலையாக இருக்கின்றது இதையெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய முதல் கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க அவருடைய வார்த்தை தாங்க பழைய இலங்கைகள்ல இரண்டு விதமான இழங்கள் இனங்கள் பற்றி ஒரு பாடல் சொல்லியிருக்கிறார் வடகோரில் இருக்கக்கூடிய காளிதாசனால் எழுதப்பட்ட சாவுந்தளம் அதுல ஒரு நிழல் பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வளர்ச்சி ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை இலங்கை எல்லாம் வெடித்து போயிருக்கின்றன அந்த நிலையில பாசம் ஒன்று உறுது வருகையில் வெயில் ரொம்ப கடுமையாக இருந்தாலும் அந்த தலை ரொம்ப சூடாக இருக்கிறதுனால பாசாக தகையில ஊர்ந்து வர முடியல

கீழே ீர்கள் அடுத்து சொல்றது இரண்டாவது நெல் தமிழ் இலக்கியத்தில் ஒரு பாலம் இருக்கிறது ஒரு ஒரு தாய்மாரும் குட்டிமானும் பாலையால் நடந்து போயிருக்கிறது உச்சவையில் அதே மாதிரி குட்டிமானால் நடக்க முடியவில்லை அப்பொழுது தாயம்மார் நின்று கொண்டு அதனுடைய நேழல் ஒரு பக்கம் போது தாய்மார்கள் குட்டிமான பொழுது எங்களுடைய நேழல் நின்று அப்படின்னு ஓய்வு எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு தாய்மாரன் சொன்னது கொடுத்து மயிலை தான் தான் தாங்கிக் கொண்டு குட்டி மாதிரி இழந்து வந்தது அந்த தாய்மான் இப்போது இரண்டு நிறங்களை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன் இருந்த முதல்ல சொன்ன பாப்பை நிறுவனருக்கும் தவளை போலதான் ஒரு சிலர் அதிமுகவை மக்கள் தான் பார்க்கிறார் அந்த பாம்பு கொஞ்சம் கீழே குடிந்து பார்த்து விட்டால் தவளையுடைய கதை குடிந்து ஆனா ஆனால் திமுகவை நீங்கள் நம்புவது தாய்மா நிறந்த குட்டிமா நினைப்பாடுவதை போல அப்படிதான் நீங்க திமுக